ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காரைக்குடி ஸ்பெஷல் மொச்சை மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மொச்சையை வந்து நைட்டு வந்து ஊற வச்சுடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நாலு விசில் விட்டால் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அதை நல்லா வடிகட்டி மொச்சையை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கருவேப்பில் கொஞ்சம், பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மொச்சையை எடுத்து வச்சுக்கோங்க. வேக வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா மொச்சை வந்து கேஸுன்றதுனால நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து கொட்டிடணும். அந்த மொச்சை வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கக்கூடாது. மொச்சை பட்டாணி இதெல்லாம் வேக வச்ச தண்ணியை நம்ம சேர்த்துக்க வேண்டாம். இப்போ தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு பட்டை சோம்பெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயம் பூண்டு, இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் மெயினு. சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டு வரும். சின்ன வெங்காயம் அதுக்கப்புறம் பூண்டு ரெண்டையும் பொடியாக நறுக்கி வச்சதை சேர்த்துட்டு அது நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரே ஒரு சின்ன தக்காளி தான் நான் அரைச்சேன், அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கரம் மசால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இது வந்து எண்ணெயிலேயே வதக்கணும். எண்ணெயில் வதக்கும் போது தான் நல்லாயிருக்கும். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. சோம்புத்தூள் லாஸ்ட்டாக வந்து சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறம் மொச்சை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த எண்ணெயிலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கலந்து விடும்போது உங்களுக்கு இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி எல்லாத்துக்குமே வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சூப்பர் காம்பினேஷன் இது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ அடுப்பை சிம் பண்ணிடணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சூப்பராக ரெடி ஆகிடும் மொச்சை மசாலா. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ரெடி ஆகிடும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. லாஸ்ட்டாக இறக்க போகும்போது கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான மொச்சை மசாலா ரெடி.